வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ Bio-Enzyme வச்சு நான் என்னென்ன பண்ணுறேன்னு பாருங்கள். காய்கறியெல்லாம் கழுவி வைப்பேன். அதில் அது எது எதுக்கு யூஸுன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன், தெளிவாக காமிக்கிறேன் பாருங்கள். Bio-Enzyme வச்சு என்னென்ன பண்ணலாம். காய்கறி கழுவி வச்சோம்னா காய்கறி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கெட்டு போகாது. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் பாட்டி வந்து டெய்லி போய் வாங்க முடியாது, ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிருவேன். அதை என்ன பண்ணுவேன், Bio-Enzyme வச்சு கழுவி வச்சோம்னா அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு உருவி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலையெல்லாம் நான் 15 நாள் 20 நாளைக்கு எனக்கு வாங்கி நான் மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சு அலசி வச்சுக்கிருவேன். நான் இந்த மாதிரி தான் வாங்கி வச்சுக்கிறேன். இதுக்கு தண்ணி ஊற்றுறேன், உருவி போட்டுட்டேன் பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கிறேன். எந்த காய் வாங்கினாலும் பாட்டி இந்த மாதிரி தான் அலசி வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் அப்படியே வைக்க மாட்டேன். ஒரு வாரத்துக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வந்து வச்சுக்கிருவேன். டெய்லி போக முடியாது இங்கேருந்து, ரொம்ப தூரம். நான் இங்கேருந்து போகிறதுக்கு 1.5 கிலோமீட்ரு 1.75 கிலோமீட்ரு நடக்கணும். பாட்டியால் நடக்க முடியாது. அதனால் வாரத்துக்கு ஒரு தடவை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். இப்படி அலசி என்ன பண்ணுங்க, ஏற்கனவே ஒரு அலசு அலசி தான் வச்சுருக்கிறேன். இது கூட Bio-Enzyme, எலுமிச்சம்பழம் Bio-Enzyme ஊற்றுறேன். ரோஸ் Bio-Enzyme வச்சுருக்கிறேன். ஒரு 50 கிராம் ஊற்றிக்கலாம் போதும். ஏன்னா இப்போ இருக்கிற காய்கறி எல்லாம் நிறைய கெமிக்கல் வருது. கெமிக்கல் தான் நம்ம சாப்பிட்றோம். காய் கெடாமல் இருக்கிறதுக்கு கெமிக்கல் அடித்து வைக்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தா கூட கத்திரிக்காயெல்லாம் வச்சுருங்க, ஒரு 2-3 நாள் ஆகிட்டு அந்த கத்திரிக்காய் கலரே மாறி அழுகி போயிடுது. அதனால் எல்லாமே நம்ம விஷம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. எல்லாம் மருந்து அடித்தது தான் வாங்கி சாப்பிட்றோம். கொஞ்ச நாளாவது இந்த மாதிரி கழுவி இந்த மாதிரிலாம் நம்ம கெமிக்கல் இது நம்ம வீட்லேயே பயோ என்ஜின்லாம் நம்ம இயற்கை முறையில் தயாரித்து இப்படி நல்லா கழுவி என்ன பண்ணுங்க, நல்லா கழுவிட்டிங்கன்னா பாருங்கள், கழுவும் போதே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஆயிரும். இந்த Bio-Enzyme ஊற்றினோம்னா அப்படியே ஃப்ரெஷ் ஆயிரும். நான் திரும்பி திரும்பி உங்களுக்கு ஏன் காமிக்கிறேன்னா, எதையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க, நீங்கள் செய்யணும், இதெல்லாம் நீங்கள் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் அந்த ஆர்வம் உங்களுக்கு வரணும்னு சொல்லி தான் நான் இதெல்லாம் வீடியோ போடுறேன். எல்லா பொருளும் பழம் வகை பழம் வாங்கினாலும் நான் இந்த மாதிரி Bio-Enzyme போட்டு கழுவிக்கிருவேன். பாருங்கள், கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டேன். இதை வச்சிடலாம். பார்த்திங்கன்னா புதினா கட்டு 2 கட்டு புதினா கட்டு, அதை அப்படியே கட்டோடையே போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம்.
இதே தண்ணியிலேயே கழுவி வச்சுருங்க. நீங்கள் வந்து புழங்கும்போது இது அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம குழம்புல போடும்போது சட்னி அரைக்கும்போது அப்போ நம்ம அலசிக்கலாம். நல்ல தண்ணியில் திரும்பி ஒரு தடவை அலசிட்டு போடலாம். இப்போ பயோ என்ஜைம் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ கொத்தமல்லி தழை புதினா தழை கழுவிட்டேன். கொத்தமல்லி இலை பாருங்கள், தண்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்டோடு வச்சோம்னா அழுகி போயிடும். இந்த பாருங்கள், நேற்று வாங்கிட்டு வந்தேன், இன்றைக்கி நேற்று சாயங்காலம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்குள்ளேயும் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இதாகிடுச்சு. நான் இப்படி தான் பாட்டி வாரத்துக்கு ஒரு தடவை இதெல்லாம் வச்சுக்கிறேன். டெய்லி போய் வாங்க முடியாது பாட்டிக்கு. இப்போல்லாம் கொத்தமல்லி தழையெல்லாம் சீப்பாக கிடைக்கிது, வாங்கி சட்னியெல்லாம் அரைங்க. பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலையும் கழுவிட்டேன் பாருங்கள். அப்படியே எடுக்கும்போது வாடின மாதிரி இருந்துச்சு. நான் கழுவுன அப்புறம் பாருங்கள், ஒரு ஃப்ரெஷ்னஸ் அப்படியே காமிக்கும். பயோ என்ஜினுடைய மகிமையே அதான். எந்த பொருளையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை தழை ஒரு மாதிரி வாடி போச்சுன்னா கூட அது பயோ என்ஜைம் பண்ணி வைங்க. பச்சை மிளகா பாருங்கள், 1 கிலோ வாங்கி வச்சுருக்கிறேன். 1 கிலோ பச்சை மிளகாயும் கொட்டிக்கிறேன். கொஞ்சமாலாம் வாங்கிட்டு வர முடியாது. பாட்டி தான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நான் இருக்கிற இடமும் மார்க்கெட்டும் ரொம்ப தூரம். பக்கத்தில் எந்த ஒரு கடையும் இருக்காது. பாட்டி இருக்கிற இடத்துல ஒரு கடை கூட இருக்காது. எல்லாமே வெளியே போய் தான் நான் வாங்கணும். பக்கத்தில் கடையே இருக்காது. ஒரு பச்சை மிளகாய் இல்லைன்னா கூட பக்கத்தில் போய் என்னால் வாங்கிட்டு வர முடியாது. இந்த மாதிரி கழுவி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம எடுக்கும் போதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்கும். பயோ என்ஜைம் வந்து நம்ம அவ்வளோ நல்ல ஒரு வாசனை பொருளும் நம்ம பொருள் கெடாமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு பயனுள்ள பொருள் அந்த எலுமிச்சம்பழம் தோலில் நம்மளுக்கு கிடைக்கிது. அதை தவற விடாதீங்க. கொஞ்சமாக இருந்தால் கூட, ஒரு 10 எலுமிச்சம்பழம் இருந்தால் கூட அது பயோ என்ஜைம். கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு வீட்டில் வெள்ளை சர்க்கரை இருக்குது, வெள்ளை சர்க்கரையிலையும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் எல்லாம் வெள்ளை சர்க்கரை தான் இருக்குது நம்மக்கிட்ட, கரும்பு சர்க்கரை இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. அதுக்காக தான் வெள்ளை சர்க்கரையிலையும் செய்யலான்றதை காமிச்சிருக்கிறேன். பாருங்கள், கழுவுணுன்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே கொஞ்சம் வாடி போனது கூட கொஞ்சம் நல்லா தெளிவாயிருச்சு வாட்டி கழுவும் போது. பச்சை மிளகாயும் கழுவிட்டேன் பாருங்கள். நேற்று நைட்டே பாட்டி எல்லாம் ஒரு ஒரு தடவை கழுவிட்டு வாங்கிட்டு வந்த உடனே எல்லாம் ஒரு ஒரு தடவை கழுவிட்டு பச்சை மிளகாயை கவரில் போட்டு வச்சுருந்தேன். இஞ்சி, புதினா, கொத்தமல்லி தழை எல்லாமே இந்த கவரில் போட்டு வச்சுருந்தேன். கருவேப்பிலையை உருவி தண்ணியில் அலசிட்டு பக்கெட்டில் போட்டு வச்சுட்டேன். காலைல பயோ என்ஜைம் ஊற்றி கழுவிக்கிறலாம் அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பீட்ரூட் போட்டேன் பாருங்கள். கேரட்டும் போடுறேன்.
ஒரு தடவை ஊற்றுனீங்கனாலே போதும் Bio-Enzyme, அது எல்லா பொருளும் கழுவி வச்சிடலாம். நிறைய கெமிக்கல் தான், கெமிக்கல் அடித்து வச்சுருப்பாங்க. இப்படி கழுவுனீங்கனாலே பாருங்கள், வாங்கிட்டு வரும்போது மங்கலாக இருந்துச்சு. இப்போ Bio-Enzyme போடுவோம் பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. நான் Bio-Enzyme தயாரித்ததுலேருந்து நான் இந்த மாதிரி தான் செய்வேன் காய்கறியெல்லாம். சரி, இது வீடியோவாக போடலாம், உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆர்வம் நல்லா வரும் இல்லையா? இதெல்லாம் வேஸ்ட்டு பண்ண மாட்டீங்க, அதெல்லாம் பதப்படுத்தி வைப்பீங்க, வேஸ்ட் பண்ண பொருளெல்லாம் பதப்படுத்தி வைப்பீங்கன்னு சொல்லி தான் நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. பக்கெட்டில் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுங்க. தேய்ச்சி கழுவுனீங்கன்னா தான் மேலே தோலில் இருக்கிற அவங்க அடிச்சிருக்கிற மருந்தெல்லாம் போகும். கழுவி எடுத்தாச்சு. அந்த தண்ணியை செடிக்கு ஊற்றிடலாம். பார்த்திங்கன்னா நான் எல்லா காய்கறியும் இந்த மாதிரி தான் கழுவி Bio-Enzyme போட்டு தான் கழுவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைப்பேன். இந்த பச்சை மிளகாய் என்ன பண்ணுவேன், காம்பை கிள்ளிடுவேன். காம்பை கிள்ளிட்டேன்னா கொஞ்சம் நேரம் வெளியே வச்சோம்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். வடிஞ்சோன்னா அந்த காம்பை இப்படி கிள்ளிட்டு வச்சிட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு இருக்கும். காம்பை கிள்ளிட்டு நல்லா ஒரு பாக்ஸில் மூடி வச்சிட்டோம்னா நம்ம எப்போ எடுத்தாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், இப்போ வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் Bio-Enzyme உங்கள்கிட்ட இப்போ தயாரிச்சுட்டு கொஞ்சம் நாள் ஆகும் நீங்கள் எடுக்கிறதுக்கு, இன்னும் 60 நாள் ஆகும். அதனால் நீங்கள் அதை போட்டு வைங்க. ஆனால் பொருளுங்கெல்லாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு தண்ணியில் போட்டு நமக்கு வாங்கிட்டு வர கெமிக்கல் பொருளெல்லாம் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி வச்சு நீங்கள் குழந்தைங்களெல்லாம் நோய் இல்லாமல் நம்மளும் நோய் இல்லாமல் நம்ம உடம்பு இருக்கிற வரைக்கும் காப்பாற்றிக்குவோம். சரியா? எல்லா பொருளும் மருந்து அடித்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக மருந்து அடித்து பதப்படுத்தி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும்போது 2 நாள் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே கெட்டு போயிடும், கருப்பாயிரும். கருவேப்பிலையிலேருந்து புதினா கொத்தமல்லியிலேருந்து எல்லாமே கருப்பாயிரும். அப்போ கருப்பாக ஆனாவே கெமிக்கல். இப்போ காஞ்சி போனாக்கா பச்சையாக தான் இருக்கும். அதான் கெமிக்கல் இல்லாமல் பொருள். காஞ்சா கூட பச்சையாக இருக்கும். இது வந்து காஞ்சா கருப்பு நிறமாக ஆயிரும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இதில் எவ்வளோ கெமிக்கல் இருக்குன்ட்டு. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி பார்க்கும்போதே பாட்டிக்கு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த முறையை பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.